வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நம்ம ஆனி மாதத்தினுடைய பலாபலன்களில் பார்க்க இருக்கிறோம். இருக்கக்கூடிய மாதங்களில் உத்தராயண புண்ணிய காலங்களினுடைய கடைசி மாதமான இந்த ஆனி மாதம் தலையாயன மாதம் அப்படின்னு பேர். ஆமாம், தலைச்ச மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட பழமொழியில் கிராமங்களில் கூட இன்றளவு கூட பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தலைச்சனை தலைச்சனை திருமணம் செய்யக்கூடாது. அதாவது வீட்டிலே பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் வீட்டிலே பிறந்த ஒரு பெண் குழந்தையும் முதல் குழந்தையாக பிறந்து விட்டால் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு விதிமுறையை ரொம்ப பாடுபாடாக சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அதனுடைய விதிமுறை. இந்த தலைச்ச மாதமான ஆனி மாதத்தில் பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் அதே ஆனி மாதத்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தையும் இருவரையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதுதான் திரிஞ்சு என்ன பண்ணுதுன்னா மாற்றி அமைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த ஆனி மாதத்தில் திரிகிரகி யோகம் அப்படின்ற யோகம் செயல்படுது. இது ஒரு ஐந்து ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இந்த ஆனி மாதத்தில் செயல்படுது. திரிகிரகி யோகம் அப்படின்னா சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் இந்த மூன்று ராசிகள் மிதுனத்தில் கூட்டாக ஒன்று சேர்ந்து யோக பலன்களை மேஷ ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் தனுர் ராசிக்கும் பல யோகங்களை இந்த மாதம் வெற்றியடைய வைக்கப் போகிறது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆனி மாதம் எட்டாம் தேதி வந்து புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கும், ஆனி மாதம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும் பெயர்ச்சியாகி இந்த மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிகளுக்கும் யோக பலன் என்ன, வேதைகள் என்ன, வாதங்கள் என்ன, மகிழ்ச்சிகள் என்ன, சந்தோஷங்கள் என்ன, உங்களுடைய வளர்ச்சிகள் எவ்வகையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எந்த மாதிரியான பூஜைகளை நீங்கள் அனுஷ்டித்து யோக பலன்களை பெறலாம் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த உத்தராயண புண்ணிய காலமான இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில் சிவ பூஜை செய்யுங்க. உங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷம் அடையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கம் போயிட்டு இந்த திருமஞ்சனத்தை உங்களுடைய கண்களால் சேவிக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமாக உங்களுடைய செல்வ வளம் குறையாத வண்ணமாக அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உங்களை அருள்பாலிப்பார். ஆனி மாதத்தினுடைய வரக்கூடிய இந்த பௌர்ணமி எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பௌர்ணமியில் திருச்சி உறையூர் இந்த வெக்காளி அம்மன், அந்த அம்மனுக்கு மாம்பழம் கொடுத்து அபிஷேக ஆராத்தி பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் திருச்சியிலே மலைக்கோட்டையில் தாயுமான சுவாமிகள் இருக்கார். அங்கே வாழைத்தார் கொடுத்து பண்ணுறது அதீத விசேஷம். உங்கள் குலம் வாழையடி வாழையாக மேலோங்கும்ன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி கிரக சஞ்சாரங்களை பொறுத்து சூரியனை மையமாக வைத்து நம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த ஆனி மாதம் எவ்வகையான சாதகம் எவ்வகையான பாதகம்ன்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ஏன்னா இந்த மிதுன ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி மூணாவது ராசி. அதுவும் இல்லாமல் அந்த காற்று ராசி.
இந்த மிதுன ராசிக்காரன் ஒரு இடத்துல நிற்க மாட்டான். ஆமாம், வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கணும். ஆமாம், சுற்றுப்பயணம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கிட்ட கேட்கலாம், இப்போ என்ன வேலை செய்கிறேன்னு கூட கேட்கலாம். ஆமாம் சார், போன வருஷம் அந்த அந்த இடத்துல வேலை செஞ்சேன், இந்த வருஷம் இந்த வேலை செய்கிறேன், அந்த வேலை எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, அங்கே மேனேஜர் சரியில்லை, இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க சரியில்லை, இந்த மாதிரி பதிலே சொல்லின்னு இருப்பாங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு எப்போ தான் சார் தொழில் செட் ஆகும் அப்படின்னா, அவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டு யோகம், தன்னுடைய எல்லை விட்டு வெளில வர்றது, தன்னுடைய குடும்பத்தாரோடு இல்லாமல் பிரிஞ்சு வாழ்ந்து தொழில் பண்ணுறத, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது அவன் பெட்டராகிடுவான். ஆமாம், அது ஏன்னா அவன் ராசியினுடைய தத்துவமே அதான். அவன் சுற்றுப்பயணத்திலே இருக்கணும், ஊரை விட்டு வெளியில் வந்துடணும், குடும்பத்தாரோடு பிரிஞ்சு தொழில் பண்ணணும். அப்போ குடும்பம் ஒரு இடம், தொழில் ஒரு இடமா அமைச்சுக்கணும். சில பேர் இந்த மிதுன ராசியில் என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பமும் தொழிலும் ஒன்றா வச்சுக்குவாங்க. ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா வீட்டிலே வந்து ஜோசியம் பார்க்க வச்சுருவார். அவர்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்க நூறுரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் பார்த்துன்னு இருப்பார். அப்படி கடைசி ஏன்னா அதுவே புரியாது. அப்போ வீடும் தொழிலும் ஒன்றாக மிதுன ராசிக்கார் வச்சுருக்காங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதுக்குண்டான பரிகாரம் பூஜைகள் எல்லாமே பண்ணிட்டு அவங்க அடிக்கடி அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருந்தால் அதுலேருந்து தப்பிக்கலாம். அது புரியாது, ஏன்னா கர்ம வினைகள் அவ்வளோ சீக்கிரம் விடுபடாது. அப்படிப்பட்ட அந்த மிதுன ராசியில் இப்போ சூரிய பகவான் சஞ்சாரிக்கிறார். அதுவும் இல்லாமல் குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே வாத்தியாருங்க, மூணு வாத்தியார் சஞ்சரிக்கிறாங்க. அப்போ திரிகிரக யோகம் இப்போ வந்து அவங்களுக்கு செயல்படுது இந்த மாதம். அப்போ மிதுன ராசிக்கு அற்புதமான மாதம் இந்த மாதம், இந்த ஆணி மாதத்தை எடுத்துக்கலாம். அதுவும் இந்த உத்தராயணத்தில் கடைசி மாதம் வெற்றி கிடைவதற்கு உண்டான சூழ்நிலைகள் அத்தனை வரப்போகுது இந்த மிதுன ராசிக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லிடலாம் கண்டிப்பாக. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் புதன் வந்து ஆணி எட்டுக்கு மேலே போகிறாரு. அப்போ புதன் வந்து வித்யாக்காரகன் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் போகும்போது, ஆனால் புதன் தான் அது வந்து காமெடியான கிரகம், தெனாலிராமன் சொல்லுவாங்க. புதன் வந்து தெனாலிராமன் அப்படின்னு சொல்லலாம். சிரிப்புக்குரிய கிரகம், நகைப்புத்தன்மை அதிகமாக உள்ள அந்த கிரகம் ரெண்டாம் இடத்துல போகும்போது காரியத்தை சிரிச்ச பேசி மயக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வாக்கு பலம் என்ன ஆகும்னா ஸ்தான பலம் ஆகிறதுனால வாக்கு ஸ்தானம் நல்லா இருக்கும். அப்போ கொடுத்த வாக்கை காபந்து பண்ணுவா அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடியவன் மிகப்பெரிய ஒரு வீரன் அப்படின்னு. ஆனால் கேதுவோடு சேர்ந்துருக்கு. இந்த செவ்வாய் கேது மூணாம் இடத்துல இருக்குது. அப்போ தன் கையே தான் ஏதாவது செஞ்சு மாட்டிக்குமா? அப்போ சிறு தொழில் பண்ணுறவங்களாம் என்ன ஆகிறது? அப்போ மூன்றாம் இடம் சிறு குறு வாகனங்கள் வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுறது? இந்த ஆட்டோக்காரங்க, ரிக்ஷாக்காரங்க, இந்த வெஹிக்கிள் வச்சு ஓட்டுறவங்க, அதுவும் இல்லாமல் இந்த கைத்தொழில் புரியிறவங்க, ஹேண்ட்லூம் தயாரிக்கிறவங்க, இவங்களாம் என்ன பார்க்குறது? ஏன்னா கேது இருக்கார் இல்லையா? அப்போ கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு விஷயத்தை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. கேது வந்து எப்பயுமே குறைச்சி மதிப்பிட ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேது அவங்க செய்யக்கூடிய அந்த தொழிலில் பயபக்தியை உருவாக்குவார். ஆமாம், ஒரு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு சிறு பயம் இருந்தால் நம்ம தடுமாறாமல் போகிறதுக்கு உண்டான வாழ்க்கை. ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்தில் இருக்கிறோன்னா அது முரண்பாடாக போய் முடிஞ்சிடும். அப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் திரிகிரகி யோகம் செயல்படுறது, உங்களுடைய தொழில் பலம் உயரப்போகிறது. சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு யோகமாக வேலை செய்ய போகிறது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டில் சுக்கிரன் வரக்கூடிய காலம் பர்வத யோகம் சொல்லுவாள். இந்த யோகத்தை எப்படி சொல்லுவா அப்படின்னா பர்வத யோகம். அப்போ பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஐந்து வகையான அற்புதமான ஒரு சந்தோஷங்களை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையுமா இந்த பர்வத யோகத்தில் வந்து உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஐம்புலன்களும், கண், காது, மூக்கு, செவி, வாய், இந்த ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு யோகமாக இந்த மாதம் உங்களுக்கு செயல்பட போகிறது. அதே காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூட போகிறது. ஏன்னா ஏழுக்குரியவன் லக்னத்தில் இருக்கும்போது, ராசியில் இருக்கும்போது என்ன பண்ணுன்னா கணவனாகவோ மனைவியாகவோ பார்ட்னராகவோ அப்போ பிஸ்னஸ் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஜென்மத்தில் குரு இருக்காரு, அவர் என்ன பண்ணுவார்? அப்புறம் அதற்கு யோகமாகத்தான் கேந்திரஸ்தானங்களில் சனி பகவான் வந்துட்டார், பாக்கியஸ்தானத்தில் ராகு பண்ணுவார். அப்போ குரு ராகுனுடைய சேர்க்கை ஏற்ற இறக்கமாக வேலை செய்யுமே சார். கொஞ்சம் அப்பில் போனால் கொஞ்சம் டவுனில் வருமே சார். அப்பில் போகும்போது நீங்கள் டவுன் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்கள் சமநிலையை பார்த்துக்கணும் சார். எப்பயுமே ஒரு சந்தோஷங்கள் அதிகமாக வருதுன்னா அதை சேமித்து வச்சுக்கணும் சார் நீங்கள். அப்போ துக்கங்கள் வரும்போது ரெண்டும் சரிவிகிதமாக பயணித்து கொள்வதற்கு முதல்ல கற்றுக்கணும். மிதுன் ராசிக்காரங்களுக்கு மிதுன் ராசிக்காரங்களுக்கு தொழில் மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா அவனை பிடிக்கவே முடியாது. அந்த தொழில் அமையிற வரைக்குமே அவன் என்ன பண்ணுவான்னா ஓடிண்டே இருப்பான் கடைசி வரைக்கும். இது இந்த நம்ம தொழிலா, இது நம்ம தொழிலா, இந்த தொழில் இந்த மாதம் செட் ஆகலாம், அந்த தொழில் அந்த மாதம் செட் ஆகலான்றது இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு தொழில் அமைந்துவிடும். தொழிலால் ஏற்றங்கள் வரும், தொழிலால் மாற்றங்கள் வரும், தொழில் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல சொல்லிடலாம். தந்தை செய்த யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு யோஸ் வேலை செய்யும். உங்களுடைய பாட்டனார் செய்து வச்ச புண்ணியம், தந்தையார் செய்து வச்ச புண்ணியம், இது என்ன உத்தராயணத்தில் வரக்கூடிய இந்த கடைசி மாதத்தில் பித்ருக்களினுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்க புண்ணிய கர்மா செஞ்சுருந்தால் புண்ணியமாக வேலை செய்யும், பாவகர்மா வேலை செஞ்சால் பாவமாக வேலை செய்யும். இந்த மிதுன் ராசிக்கு யாரெல்லாம் வேலை இல்லாத சுற்றிருந்தானோ வேலை கிடச்சிருக்கு அப்படின்னா, திருமணம் இல்லாமல் சுற்றின்றானோ அவனுக்கு துணை கிடச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் புண்ணியமாக வேலை செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். எப்பயுமே மிதுன் ராசிக்காரங்க பெருமாளினுடைய பக்தராக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷம் சார். மிதுன் ராசியில் இருக்கிறவங்க சனிக்கிழமையானா துளசி தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளை ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு அந்த கிரீடம் தலையில் வச்சுட்டு அவள் சேவிச்சுட்டு ஒன்றுமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வரா அப்படின்னா அந்த மிதுன் ராசிக்காரங்க மிகப்பெரிய ஒரு யோ ஏற்றத்துக்கு போயிடுவாள். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை தொடர்ச்சியாக செய்யணும். அந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏழரை நடந்தாலும் சரி, அஷ்டமம் நடந்தாலும் சரி, எந்த ஒரு காரணம் கிரகங்கள் பாவகிரகங்களாக தசா புத்திகள் சரியில்லைனாலும் பரவாயில்லை, மிதுன ராசிக்காரர்கள் சனிக்கிழமையான பெருமாளை சேவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எடுத்துட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமாகும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த பெருமாளாக இருந்தால் கூடுதல் விசேஷம் உங்களுக்கு அற்புதமான யோகமாக வேலை செய்யும். இந்த ஆணி மாதத்தில் புத்திர நாள் யோகம் உண்டு சார் உங்களுக்கு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் பன்னெண்டு, அப்போ வெளிநாட்டுக்கு போகிறான் புத்திரம், அப்போ வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கான், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். கண்டிப்பாக பிரேக்கப் ஆகிடும் சார். ஆமாம், ஏற்கனவே லவ் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் போயின்னு இருக்கு அப்படின்னா இந்த ஆணி மாதம் கண்டிப்பாக காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. மனைவி தேடி வருவா, கணவன் தேடி வருவார்கள். அப்போ பாக்கியஸ்தானத்தில் வேலை செய்து தந்தை வழிகள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கும் தந்தை வழியால் கோயில்களுக்கு நீங்கள் அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை மாதமாக இருக்கிறது. மக்கள் பணி செய்கிறவங்க, இந்த நர்சிங் பண்ணுறவங்க, டாக்டர் பண்ணுறவங்க, இந்த காவலர்கள், இந்த மாதிரி மக்களோடு மக்களாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் யோகமாக வேலை செய்கிறது. மொத்தமாக இந்த ஆணி மாதம் உங்களுக்கு யோக மாதம், திரிகிரகி யோகமாக செயல்படுகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.